உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர். கோயமுத்தூர் பி.ஜி.எஸ் மருத்துவமனை புதிய நூத்தி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பன்முக சிறப்பு மருத்துவமனை பிரம்மாண்ட திறப்பு விழா நடைபெற்றது. கோயமுத்தூர் புதிய சித்தாபுதூரில் அமைந்துள்ள இந்த புதிய வசதி பொதுமக்களுக்கு விரிவான மற்றும் மேம்பட்ட மருத்துவ சேவைகளை வழங்குகிறது. இந்த புதிய மருத்துவமனையில் பரந்த அளவிலான சிறப்பு மையங்கள் பல இடம்பெற்றுள்ளன. இருதய மையம், அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய இரத்த குழாய் அடைப்பை சரி செய்யும் இஇசிபி முறை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருதய நோயாளிகளுக்கு உகந்த உயர்தர சிகிச்சையாகவும் உள்ளது. அனுபவ பிரசவ மையம் பேபி அம்மா தத்துவத்தை இணைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது. சிறந்த குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கை தேர்ந்த குழு அமைக்கப்பட்டு குழந்தைகள் நல மருத்துவர்கள், குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள், அனைத்து தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது. ஐவிஎஃப் மையம், வசந்தா கருத்தரிப்பு மையத்தின் மூலம் குழந்தையில்லா தம்பதியினருக்கு சிறப்பான அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் குழந்தை பேறு கிடைக்க சிறப்பான மருத்துவர்கள் கொண்ட ஹைடெக் முறை மேற்கொள்ளப்படுகிறது. முடிமாற்று அழகு மையம், அதிநவீன உள்நோயாளிகள் வசதிகள், அனைத்து நோயாளிகளுக்கும் வசதியான அறைகள் மற்றும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இத்துவக்க விழாவில் மருத்துவர்கள் பிரபு, வித்யாலட்சுமி, அஸ்வின் சங்கமேஷ், இயக்குநர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
மருத்துவமனை வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்தோம். இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி பெட்டடாக அப்கிரேட் அப்கிரேட் பண்ணி இதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்றி நியூ சித்தாபுதூரில் இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கார்டியாலஜி, ஜெனரல் மெடிசன், லாக்டாலஜி, அதே மாதிரி குழந்தைகள் அவங்களுக்கு வந்து I V F test tube baby centre plus baby அம்மா பர்த்திங் சென்டர்னு சொல்லி குழந்தைகளுக்கான தனி பிரிவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட்டு, இந்த மாதிரி பல துறைகள் சார்ந்த அஹ், மருத்துவமனையாக இயங்குறோம். இங்கே எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட்டும் அவைலபிலிட்டி இருக்காங்க. Twenty four into seven emergency care. So even with cath lab, coronary angiogram, அதே மாதிரி மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கேர் ஃபெசிலிட்டிஸோட இங்கே சிறப்பாக செயல்பட்டு வரோம். இது எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச். ஸோ இதுக்கப்புறம் எங்களோட வந்து ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலக்காட்டுலையும் விரிவுபடுத்தி பண்ணலாமான்னு இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்புரத்தில் இங்கே வந்துட்டு இருந்தோம். கேம்ப்ஸ் வந்து தொடர்ந்து கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பட் வேரியஸ் ரீசன்ல நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கேயும் இப்போ வர ஃபிஃப்டீன்த் வந்து இங்கே கண்டக்ட் பண்ணுறோம் கேம்ப்.
பர்டிகுலர் நம்ம ஹாஸ்பிட்டல் என்ன ஸ்பெஷலிஸ்ட் அது?
மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாலஜி வந்து மெயின் ஃபோக்கஸ் எங்களோடதுல. இது வந்து நான் சர்ஜரி, அதாவது ஆப்ரேஷன் இல்லாமையும் பைபாஸ், ஸ்டென்ட் போன்ற அறுவை சிகிச்சை வேண்டாம்னு நினைக்கிறவங்க, அதுக்கு ஃபிட் இல்லாதவங்களுக்கு வந்து இசிபிங்கிற ஒரு அமெரிக்கன் டெக்னாலஜி மூலியமா அங்கே சரி பண்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் தான் தேவைப்படுது அப்படின்னாலும், இல்லை ஸ்டென்ட் தான் எமர்ஜென்சியாக தேவைப்படுனாலும், அது எங்களுடைய ஹைடெக் கேத்லாப் வசதிகளோட இங்கேயே பண்றோம். ரோபோட்டிக் மிஷினரிஸ் வந்து ஃபியூச்சர் பிளான் எங்ககிட்ட இருக்குது. விரைவில் அதையும் நாங்கள் அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கிறோம். மற்றபடி ஆர்த்தோ, மற்ற எல்லா சர்ஜரிஸுமே இங்கே வந்து பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போவே.